வணக்கம். மின்னல் இருபத்தி நான்கு செய்திகளின் இன்றைய நாளிற்கான செய்தி தொகுப்பு. செய்தி ஆசிரியர் சபீனா சோமசுந்தரம். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் அனுஷா சீனித்தம்பி. முதலில் தலைப்புச் செய்திகள். பாகிஸ்தானில் இருந்து மீண்டும் பெரிய வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை. ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு இன்று முதல் ஆட்சேபிப்பு. மகனை பார்வையிடச் சென்ற தாய் சிறைச்சாலை உத்தியோகத்தர்கள் தாக்குதல். நாடளாவிய ரீதியில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் பணி பகிஷ்கரிப்பு. தொடர்வது விரிவான செய்திகள். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை மே மாதம் ஆறாம் திகதி ஆரம்பமாக உள்ள நிலையில் அது தொடர்பான கருத்தரங்குகள், செயலமர்வுகள் என்பனவற்றை நடாத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை மே மாதம் ஆறாம் திகதி முதல் ஆரம்பமாகவுள்ள நிலையில் அது தொடர்பான கருத்தரங்குகள், செயலமர்வுகள் என்பவற்றை நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாளை நள்ளிரவு முதல் பரீட்சை நிறைவடையும் வரையில் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை மே மாதம் ஆறாம் திகதி முதல் பதினைந்தாம் திகதி வரையில் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பெரிய வெங்காய இறக்குமதியாளர்கள் பாகிஸ்தானில் இருந்து மீண்டும் பெரிய வெங்காயத்தை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக அத்தியாவசிய உணவு உற்பத்தியாளர்கள் மற்றும் மொத்த விற்பனையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இதன்படி குறித்த வெங்காய தொகை நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டவுடன் எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்குள் அவற்றை சந்தைக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. தற்போது புறக்கோட்டை பொதுச்சந்தையில் பெரிய வெங்காயத்தின் விலை குறைவடைந்துள்ளதாகவும் அதன்படி அதன் சில்லறை விலை இருநூறு ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. இதேவேளை கடந்த காலங்களில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் பெரிய வெங்காயத்திற்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதன் காரணமாக ஒரு கிலோ பெரிய வெங்காயம் எழுநூறு ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பாசிக்குடா கடலில் குளிக்கச் சென்ற நபர் ஒருவர் மாயமாகியுள்ள நிலையில் அவரை தேடும் பணிகள் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
மட்டக்களப்பு கல்குடா அருகே பாசிக்குடா கடலில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மட்டக்களப்பு நகரைச் சேர்ந்த குழுவொன்று பாசிக்குடா கடலில் குளித்து கொண்டிருந்த போதே அவர்களில் ஒருவர் காணாமல் போயுள்ளார். சம்பவம் தொடர்பாக கல்குடா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதுடன் காணாமல் போனவரை தேடும் பணிகளை பிரதேசவாசிகள் உள்ளிட்டோர் தீவிரமாக முன்னெடுத்துள்ளனர்.
பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாடளாவிய ரீதியில் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இன்றைய தினம் பணி பகிஷ்கரிப்பினை முன்னெடுத்து வருகின்றனர்.
அந்த வகையில் இந்த பணி பகிஷ்கரிப்பு போராட்டத்தில் யாழ்ப்பாண மாவட்ட அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களும் இணைந்துள்ளனர். இதனால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் பிரதேச செயலகங்கள் மற்றும் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர் அலுவலகங்களுக்கு அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் சமூகமளிக்கவில்லை. இதனால் பிரதேச செயலகங்களில் மக்கள் சேவைகளை பெற்றுக்கொள்வதில் இடர்பாடுகளை எதிர்நோக்கியுள்ளனர்.
தேசிய பாடசாலைகளில் தமிழ், சிங்களம் மற்றும் ஆங்கில மொழி ஆசிரியர்கள் வெற்றிடங்களுக்கான பட்டதாரிகளை ஆட்சேபிப்பு செய்வதற்கான நேர்முக பரீட்சை இன்று திங்கட்கிழமை முதல் ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
கடந்த மாதம் இரண்டாம் திகதி இடம்பெற்ற போட்டி பரீட்சை பெறுபேறுகளின் பிரகாரம் தேசிய பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. இது தொடர்பான நேர்முக தேர்வுகள் எதிர்வரும் மே மாதம் ஒன்பதாம் திகதி வரை இசுருபாய கல்வி அமைச்சில் நடைபெறவுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை பொருளாதார நெருக்கடியால் வீழ்ச்சியடைந்துள்ள மாணவர்களின் கல்வியை மீட்டெடுக்க அரசாங்கம் மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகள் போதுமானதாக இல்லை என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண சிறைச்சாலையில் உள்ள தனது புதல்வனுக்கு பீடி எடுத்துச் சென்ற தாயொருவர் மீது சிறைச்சாலை ஊழியர்கள் கடும் தாக்குதல் மேற்கொண்டுள்ளதாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறையிடப்பட்டுள்ளது.
சிறைச்சாலையில் உள்ள மகனை பார்வையிடச் சென்ற வயோதிப தாயொருவர் அறியாமை காரணமாக மகனுக்கு கொடுக்கவென பீடி ஒரு கட்டு எடுத்துச் சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனையடுத்து யாழ் சிறைச்சாலை உத்தியோகஸ்தர்கள் தாயையும் மகனையும் கடுமையாக தாக்கி கைது செய்துள்ளனர். இது தொடர்பில் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தாக்கப்பட்டுள்ள தாயும் மகனும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதற்கிடையே சம்பவம் தொடர்பில் தாக்கப்பட்ட வயோதிப பெண்ணின் உறவினர்கள் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரியில் நேற்று முன்தினம் சனிக்கிழமை பாடசாலைக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்ற மாணவி காணாமல் போயுள்ளதாக பெற்றோர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளனர்.
சாவகச்சேரி கச்சாய் வீதி பகுதியைச் சேர்ந்த பதினைந்து வயதான மாணவியை இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவி காணாமல் போனமை தொடர்பாக கிடைத்த முறைப்பாட்டை அடிப்படையாக வைத்து சாவகச்சேரி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
கம்பஹா மாவட்டம் ராகம பிரதேசத்தில் தாய் தனது ஒன்பது மாத குழந்தையை கிணற்றில் வீசி கொலை செய்துள்ளார்.
ராகம பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பது வயதுடைய தாயொருவரே இவ்வாறு தனது குழந்தையை கொலை செய்துள்ளார். குறித்த தாய் தற்போது போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குடும்ப தகராறு காரணமாக குழந்தை தாயினால் வீட்டுக்கு அருகிலுள்ள கிணற்றில் வீசி கொல்லப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர்.
தொடர்வது வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்காவில் ஒல்கஹேமாவில் ஞாயிற்றுக்கிழமை வீசிய சூறாவளியால் ஒரு கைக்குழந்தை உட்பட நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர்.
மேலும் கடுமையான வானிலை காரணமாக ஒரு கிராமப்புற நகரத்தின் மையப்பகுதியில் கட்டிடங்கள் தரைமட்டமாகியுள்ளது. ஒக்லஹோமா மாநிலம் முழுவதும் குறைந்தது நூறு பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் சுமார் ஐயாயிரம் மக்கள் வசிக்கும் சல்பூர் நகரம் உருக்குலைந்துள்ளதுடன் அங்கு ஏராளமான வீடுகள், கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளன. இதேவேளை கார்கள் மற்றும் பேருந்துகள் தூக்கி வீசப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒக்லஹோமாவில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார்.
உக்ரைன் படை வீரர்கள் இருவரை ஜெர்மனியில் ரஷ்ய பிரஜை ஒருவர் கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார்.
ஜெர்மனியின் தென்பகுதியில் உள்ள வணிக வளாகம் ஒன்றில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மேர்னோவ் என்ற நகரில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவத்தில் கத்திக்குத்திற்கு இலக்கான முப்பத்து ஆறு வயதுடைய நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் இருபத்தி எட்டு வயதுடைய நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உக்ரைன் இராணுவத்தைச் சேர்ந்த இருவரும் ஜெர்மனியில் மருத்துவ சிகிச்சை பெற்று வந்தனர் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் நடைபெற்ற இடத்திற்கு அருகில் உள்ள வீடு ஒன்றிலிருந்து ரஷ்யர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வது விளையாட்டு செய்திகள். சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்திற்கு சில மாதங்களே உள்ள நிலையில் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை புதிய பயிற்சியாளர்களை அறிவித்துள்ளது.
இதன்படி இரண்டாயிரத்து பதினொன்று உலக கிண்ணத்தின் போது இந்தியாவின் வெற்றிக்கு வழிவகுத்த கேரி கிறிஸ்டனை வெள்ளைப்பந்து போட்டிகளுக்கான தலைமை பயிற்சியாளராக பாகிஸ்தான் இணைத்துள்ளது. கிறிஸ்டன் தென்னாப்பிரிக்க அணியின் முன்னாள் துடுப்பாட்ட வீரர் ஆவார். அவர் சர்வதேச அணிகளுக்கு பயிற்சி அளித்த அனுபவத்தை கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது கிறிஸ்டன் வழிகாட்டுதலின் கீழ் இந்தியா, தென்னாப்பிரிக்கா மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் போன்ற அணிகள் கடந்த காலங்களில் சிறப்பாக செயற்பட்டன. இதேவேளை பாகிஸ்தானின் புதிய சிவப்பு பந்து பயிற்சியாளராக ஆஸ்திரேலியாவின் பிரபல முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் ஜேசன் கில்லஸ்பியை பாகிஸ்தானின் கிரிக்கெட் சபை நியமித்துள்ளது. அதே நேரம் பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் அசார் மெஹ்மூத்தை அனைத்து வடிவங்களுக்கும் துணை பயிற்சியாளராக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை நியமித்துள்ளது.
இத்துடன் இன்றைய நாளிற்கான எமது செய்தி தொகுப்பு நிறைவடைகின்றது. வார நாட்களில் மாலை ஆறு மணிக்கு எமது செய்திகளை எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Minnal twenty four dot com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். நன்றி.